போகலையான்னு தெரியல, வரவே இல்லை லைவில், யாருமே வரவே இல்லை.
நான் தான் லைவ்ல வந்தேனே.
சரி அதான் அதான் நான் வந்து கட் பண்ணிவிட்டு சரி அடுத்த லைவில் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மறுபடியும் போட்டேன்.
எங்கே போகிற? அங்கே போகாத, அப்பா அடிக்குங்க வா. எறும்பு பாருங்க, அங்கே எறும்பாக இருக்கு. புதுசாக வரவங்க லைவுக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாலரை ஆக போகுது. ராஜா அருவா கையில் எடுக்காத, அருவா கையில் எடுக்காத. யாருமே நான் லைவில் வரல, என்னன்னே தெரியலையே. அருவாவை எடுத்து என் பையனை நோண்டிக்கிட்டு இருக்கான், அதான் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹாய், மாலை வணக்கம், மாலை வணக்கம். Like okay okay. இப்போ தான் நான் லைவே போட்டிருக்கேன். இனிமேல் தான் ஆளுங்க வருவாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அருவா வச்சு விளாடாத ராஜி. லைக் ஓகே ஓகேப்பா. தோட்டத்தில் மரத்தடியில் உட்காந்தாலுமே இந்த வேர்வை இருக்குது. இந்த தோட்டத்து வேலைக்கு பார்க்கே ரெண்டு மணி ரெண்டரை ஆயிடுச்சு. வெயில் அடிக்கிற வெயில் சரியான வெயிலுப்பா. வேலையில் வெயிலில் வேலை பார்த்து தான் ஆகணும், வேறு என்ன செய்ய. இன்றைக்கி காலையில் வாழை மரத்துக்கு கொஞ்சம் பண்ணை பிடிச்சோம். ஒரு பத்து இருபது மரம் இருந்தது, அதை வந்து சும்மா வச்சுருக்காங்க. அந்த மரத்துக்கெல்லாம் பண்ணை பிடிச்சிட்டு அப்படியே அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வர மூணு மணி ஆகிடுச்சி. மூணு மணிக்கு வந்துட்டு தான் ஷெடியூல் போட்டு லைவ் போடலாம் அப்படின்ட்டு போட்டேன். அது என்னன்னு தெரியல, ஒர்க் ஆகலை. சரி அதான் கட் பண்ணிவிட்டு சரி மறு லைவில் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். Annamalai okay like okay okay.
ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தேன், மேலே ஏதோ குருவி சவுண்டு கேட்குது. கரண்ட்டு நேற்று வரைக்கும் கரண்ட்டு நல்லா இருந்துச்சு. நேற்று சாயங்காலத்தில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கரண்ட் ஆஃப் ஆகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ நேற்றுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி டைம்னாலும் வந்து கரண்ட் எங்கள் வீட்டில் ஆஃப் ஆகிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பகல் ஃபுல்லாகவுமே நான் வேலைக்கு போயிட்டு வந்து இதோட மூணு டைம் ஆஃப் ஆகிட்டு கரண்ட்டு. அதனால் நாங்கள் விசிறதுக்கு வந்து விசிறி செஞ்சு வச்சுருக்கோம். சும்மா ஓலையில் தான், ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த ஓலையை வெட்டிட்டு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரங்க செஞ்சு கொடுத்தாங்க. நைட் நேரத்தில் வந்து இங்கே வந்து வெயில் தாங்க முடியல. நாங்களே இவ்வளோ மரம் செடிங்க இருக்கிற இடத்துலையே வெக்க தாங்க முடியலன்னா இப்போ மரமே இல்லாத வீடுங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி தான் இருக்கிறீங்களோ?
இந்தா.
ஏசி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு. மாடியும் கிடையாது, நாங்கள் இருக்கிற இடத்துல மாடி கிடையாது. மாடியில் போய் மேலே காட்டுக்குள்ளனால மாடியெல்லாம் வச்சு கட்டலை. அதனால் மேலேயும் போய் படுக்க கூட முடியாது நைட் ந நைட் நேரத்தில். வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். அது வெக்க தாங்க முடியல. அது வேப்ப மரத்தில் உள்ள இதெல்லாம் போய் அதில் இருக்குது, மேலே பட்டிருக்கு. இருந்தாலும் அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவை முடிச்சுட்டு தென்னங்கீற்று வந்து நாங்கள் வெட்டி போட்டு வச்சுருக்கோம். அடிமட்டையை வெட்டிட்டு வச்சுருக்கோம். அதெல்லாம் மேலே அள்ளி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த மச்சியில் ஃபுல்லாக விரித்து விட்டோம்னா கொஞ்சம் வெக்க கம்மியாக இருக்கும்னு நினச்சிட்ருக்கோம். அது இன்றைக்கி கண்டிப்பாக போடணும். ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் போட்டு போங்க.
வா.
லைக் போட்டிங்கன்னா எனக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். ஒரே லைக்கு தான் வந்திருக்கு.
இவன் ரெண்டு தம்மா இருந்துச்சு, ஒன்று எங்க இருக்கு? உள்ளே கிடக்கும்.
என்னது? ஹாய் ஹாய்
விசிறி தான். இந்தா.
விசிறியா?
ஆ, ஒன்று பெட்ரூம்ல கிடக்கும்.
எங்கே கிடக்குன்னு அங்கே தான் இருந்துச்சு மூணுமே. ராஜ் வச்சுருந்தானே ரெண்டு கையில்.
சிவா.
மோட்ரு ஓட ப பவர் வந்து கம்மியாக இருக்கனால மோட்ரும் அதிகமாக ஓடவே மாட்டேங்குது, என்னன்னு தெரில. அது கொஞ்சம் சரி பண்ணி எனக்கு பவர் இப்போ தான் கரண்ட்டு போயிருக்கு, மறுபடியும் வந்துச்சுன்னா. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கரண்ட் வந்த உடனே மறுபடியும் போடணும். சும்மா இரு ராஜி, கையில் பட போது அப்போ தான் செத்தாண்டாமல் இருப்பேன். விஜய் விஜய் ஹாய்ப்பா.
துரைசாமியா? Hi hi. Bala Murugan hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டுருங்கப்பா. வர ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் போடுங்க. நான் தோட்டத்து வேலைக்கு போயிட்டு வந்து அப்படியே உட்காந்துருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. நிறைய இடத்துல நிறைய வீடியோஸில் வந்து நான் எப்போதுமே லைவ் போடணுன்னாலும் சரி, வந்து ஷார்ட்ஸு போடணுன்னாலும் சரி, ரெடியாகி கிளம்பி போடுவேன் எப்போதுமே. இப்போ அப்படி இல்லைப்பா. ஒரு எல்லா வீடியும் நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எடுத்து போட்டாலும் எந்த வியூஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் சரி அப்படி நம்ம எப்படி இருக்கோமோ ஒரிஜினலாகவே இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. தோட்டத்து வேலைக்கு போயிட்டு வந்ததுனால அப்படியே வந்து ஒரு மூணு மணிக்கு வந்தேன். தோட்டத்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து வச்சுட்டு அந்த அக்கா சரி அப்படியே லைவ் போட்டுட்டு இனிமேல் அடுத்த வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு லைவுக்கு வந்தாச்சு. மாமரத்துக்கு அடியில் தான் உட்காந்துருக்கோம். மாமரத்துக்கு அடியில் இங்கே தென்னை மரம் ஒன்று இருக்குது, அதில் உட்காந்தாச்சு. வணக்கம் வணக்கம் உங்கள் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா. காசா பணமா ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. இடையில மூணு டாட் இருக்கும் சைடில், அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க. எனக்கு அடுத்தடுத்து போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும், கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் லைக்கை மட்டும் போட்டு விடுங்க. தோட்டத்தில் உட்காந்துருக்கனால பார்த்து பார்த்து உட்காரணும். சுற்றி சுற்றி எல்லா இடமும் பார்த்துக்கணும். எதுவும் பூச்சி எதுவும் வருதான்னு பார்த்துக்கணும். அடிக்கடி பார்த்துட்டு தான் உட்காருவேன். நேசமணி தங்கம் சப்ஸ்கிரைபர் குணத்தமிழன் நேசமணி தங்கம் சப்ஸ்கிரைபர் பண்ணியாச்சு, லைக் போட்டாச்சு. ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா குணத்தமிழன், ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக சேனலுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு. ஹாய் சிஸ்டர், நான் உங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்ப்பேன். So four like two. Okay ஓகேப்பா. Hi hello, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Okay okay. Fun
I am fine.
ஃபன்னுனா அது வேறு. மேலே ஒரு பேர் படித்தேன்.
What are you
ஹாய்மா, hi hi MG hi ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் இன்றைக்கி புதுசாக வரீங்க, எல்லாருமே புது சப்ஸ்கிரைபராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் போட்டிருக்காங்கப்பா. லைக் போட்டு சேனலை வந்து ஆளுங்கிற பெல்லை வந்து கொஞ்சம் கிளிக் பண்ணி விட்டுருங்க.
M G Mahesh
இல்லை இல்லை வேறு செகண்ட் லைக். ஓகே ஓகே, தேங்க்ஸ்ப்பா, thanks. Logo சாமியா, லிங்கு சாமியா, எல்லாத்துக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஆ நான் சாப்பிட்டேன். நான் மூணு மணிக்கு வேலைக்கெல்லாம் தோட்டத்து வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கரெக்டாக ஒரு ரெண்டரை மூணு மணிக்குள்ளே இருக்கும். நாங்கள் போயிட்டு இரநூறு வருஷமாக ஓடுன கடிகாரத்தை சல்லி சல்லியாக உடச்சிட்டிங்களே. <laughs> புரியலையே, எதுக்கு இப்படி சொல்லியிருக்கீங்க எனக்கு தெரியலை.
ஒருவேளை என் ஃபேஸை பார்த்தா அவ்வளோ கேவலமாக இருக்கா என்னன்னு தெரியல, அதுக்காக சொல்லியிருக்கீங்களா? Second like okay okay Balamurugan okay தெரியுதுப்பா, நான் வேகமாக தான் பேசுகிறேன். ரொம்ப நன்றிப்பா பாலமுருகன், ரொம்ப நன்றி. வந்து
இவங்களாம் யாருன்னு தெரியுதா உனக்கு? நான் சொல்லட்டுமா? என் ஃப்ரெண்ட்ஸு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸு போ.
ஏ
சா அதான் மூணு மணிக்கு வந்துட்டு சாப்பிட்டேன். காலைல இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுட்டு போனேன்னா மீன் குழம்பு நான் வச்சேன். இன்றைக்கி வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, வெளியிலையும் போய் வேலை பார்த்தோம். அதனால் வந்து மீன் குழம்பு வச்சோம் காலையிலேயே. இங்கே வந்து சாலை மீன் தான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும் திருநெல்வேலியில். மற்ற எல்லா மீனுமே இங்கே காசு கொடுத்தே வாங்க முடியாது. கால் கிலோ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சகோதரி ஓகே ஓகே வந்து கால் கிலோ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐநூறுரூபா நானூறுரூபா அப்படி தான் விற்கும். இங்கே ஒரு கிலோ வாங்கினாலுமே ஆயிரத்தி இரநூறுபா அப்படி இருந்தால் தான் நல்ல மீனாக வாங்கலாம். ரொம்ப கொஞ்சம் விலை கூடின மீன், முள் இல்லாத ஒரு துண்டு மீன் அப்படி வாங்கினா அவ்வளோ ரேட் ஆயிருங்க. அதனால் நாங்கள் சாலை மீன் தான் அதிகமாக இங்கே ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அது இப்போ ஏதோ போ க மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ரேட்டு ரொம்ப சாலை மீனுமே அவ்வளோ ரேட்டு விற்கிது. சாலை மீனுமே ஒரு கிலோ இரநூத்தி நாற்பது ரூபா சொல்கிறாங்க. அது ரொம்ப கம்மியாக விற்கும் ஒரு கிலோவே. எந்த ஊர்? திருநெல்வேலி. வந்து இங்கே திருநெல்வேலியில் கிராம சைட்லாம் எப்படின்னு தெரில, நான் இருக்கிற இடத்த பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் இங்கே வந்து இந்த குளத்து மீன் ஆற்று மீன்லாம் அந்த அளவுக்கு கிடைக்காது. எந்த ஊர்? திருநெல்வேலி. எதுக்கு டெலீட் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் பட டைலாக் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பட டைலாக் ஓகே. ஒரு வேளை என் பேர் நேசமணிங்கிறதுக்காக அந்த டயலாக் சொன்னீங்களோ என்னமோ தெரியல. அதனால இன்றைக்கி சாலை மீன் வாங்கி காலையிலே குழம்புலாம் வச்சுட்டு காலைல கொஞ்சம் சா சாப்பிட்டுட்டு தான் போனோம். அதனால் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். கொஞ்சம் வீட்டில் வேலைகள்லாம் இருந்துச்சு, பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு சரி கொஞ்சம் லைவ் போட்டுட்டு நம்ம அப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்தாச்சு லைவுக்கு.
அம்மா, நான் போய் மீன் குழம்பு சாப்பிடட்டுமா? பசிக்கு. மீன் குழம்பு சாப்பிடும் போல தோணுது. மதியம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதான் வேணும். எடுத்துக்கிட்டுமா?
ம் இப்போ தானே சாப்பிட்டு வந்த?
ம் பசிக்குது மறுபடியும்.
போய் உங்கள் அப்பாட்ட கேட்டு போட்டு சொல்லு போ.
அப்பாட்டுலாம் இருக்கு நம்ம கேட்டீங்க. நம்மளா ஒரு சாடை எடுக்கலாம், நம்ம இஷ்டம்.
சாப்பிடுயாங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா? ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவில் இருக்கவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பதிமூணு லைவ் பேர் லைவில் இருக்கீங்க, அஞ்சு லைக் வந்திருக்கு. கொஞ்சம் லைக் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்கு தான் கொஞ்சம் இன்னும் டார்கெட் வந்து ஒரு ஆயிரம் மணி நேரம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏறுது. Hi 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 friends. Krishna Krishna hi. Friends பட டயலாக் சகோதரி ஓகே. அக்கா ஜோடி மோடி ஜெயிச்சா உங்களுக்கு மொட்டை போடணும்னு வேண்டியிருக்கேன்க்கா. ஓகே ஓகேப்பா, மொட்டை போடுங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
மோடி ஜெயிச்சா எனக்கு மொட்டை போடணும்னு வேண்டியிருக்காங்களாம். Okay okay.
அது எப்படி மொட்டை போட முடியும்? ஏதோ அவங்க இஷ்டம் சொல்லிருக்காங்க.
அவங்க காமெடிக்கு சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்னம்மா தூக்கம்.
மாடு பின்னாடி நின்றுச்சு, அதான் பார்த்துக்கிட்டேன். மாடு நிற்கிதா என்னன்னு பார்த்தேன். அது கட்டி தான் போட்டிருக்கோம். சில டைமில் அத்துட்டு வந்துடும். இங்கே நாற்று இருக்குது பக்கத்தில், அங்கே போய் மேயும். அதனால் அடிக்கடி அதை வந்து பார்த்துக்கணும். Super super super. Hi hi. Okay okay.
Super hi.
இனிமேல் எல்லா லைவ்லையும் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேலை எப்போ முடிக்கிறோன்னு, வேலை முடிக்க ஆல்ரெடி எப்போதுமே தோட்டத்து வேலை முடிக்க மூணு மணி ஆகும். அதிகபட்சம் மூணு மணி, வீட்டுக்கு வர்றதுக்கு மூன்றரை மணி ஆயிரும். அந்த டைமிங்கில் வந்துட்டு அந்த இடத்துல இனிமேல் ரெகுலராக நாலு மணி, நாலரை மணி, நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே ரெகுலராக இந்த டைம் தான் லைவ் வருவேன். காலையில் கண்ட டயத்தில் எல்லா டயத்துலையும் லைவ் வர்றதுனால அதிகமாக வியூஸும் போக மாட்டேங்குது. அதனால் ஒரே டைமிங்கில் வைப்போம். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து கண்டினியூஸாக ஆயிரும்னு சொல்லி நினச்சி நேற்றும் இன்றைக்கும் போட ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் நாளையிலேருந்து என்ன வே ஒரு வேளை சப்போஸ் இந்த இந்த டைமிங்கில் எதுவும் வேலை இருந்தாலுமே நான் அன்றைக்கி லைவ் போட மாட்டேன். வேலை இல்லைன்னா இந்த டைமில் வந்து லைவ் போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். கம்பல்சரி ஒரு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. என்னோடய சேனல் வந்து ரெண்டு ஒரு வருஷம் ஆகிறதுக்கு ஒரு ஒரு மாதம் கண்டினியூஸாக அப்படியே போட்டு கொஞ்சம் வாட்ச் அவரை கொண்டு வந்துட்டா எனக்கு ரொம்ப போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரி பார்ப்போம். எம்ஜி பிள்ளை okay. Hi hi M G. Vijay Vasu தாமியா Vijay Vishu super hi super super சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
Super hi super super.
நாங்கள் அதனால் விசிறி ஏகப்பட்டது செஞ்சு வச்சுருக்கோம். தங்கப்பிள்ளைன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. அந்த மாதிரி விசிறி வந்து கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கோம். ஒரு ஆளுக்கு ஒன்று நாலு செஞ்சு வச்சுருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் இப்போ கொஞ்சம் போகுது. கரண்டு போகாட்டியுமே அந்த ஃபேன் ஓடினாலுமே அந்த அளவுக்கு இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து அந்த அளவுக்கு காற்று முகத்துக்குள்ளே வேர்த்துக்கிட்டே தான் வரும். அதனால் இனிமேல் இந்த பனை ஓலையை வச்சு விசிறிக்கலாம்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் செஞ்சு கொடுத்துருக்காரு. எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நாலு செஞ்சுருக்கோம். சின்ன ஓலை தான், இது ரொம்ப ஈஸி. இது கடையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு விற்பாங்கன்னா ஐம்பது அறுபது ரூபாய்க்கு விற்பாங்க. ஓலையில் விசிறி இருக்குல்ல. ஹாய் மகேஷ் பாப்பா, அது பக்கத்தில் தான் இருக்கா. அந்த ஓலையில் வந்து ஓலையில் விசிறி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அறுபது ரூபா இருக்கும். இப்போ ஓலைக்குள்ளே எல்லா ரேட்டுமே ரொம்ப அதிகம் தான். பெட்டி ரேட்டு அதிகம். அது போக இந்த இந்த மாதிரி ஓலை சம்மந்தப்பட்ட பெட்டி சொலவு எல்லாமே ரேட்டு இப்போ அதிகம். அந்த முன்னாடி ரேட்டு கம்மியாக இருந்துச்சு, இப்போல்லாம் ரேட்டு அதிகம். அதனால் சரி இது நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சோம்னா ரொம்ப இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் சிலும்பிகிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
கடையில் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. இது கொஞ்சம் லைட் லைட்டாக சிலும்பி இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் பெயிண்டிங் கொடுத்துருப்பாங்க. கடையில் வந்து பெயிண்டிங் கொடுத்துருப்பாங்க. இது பெயிண்டிங் கிடையாது, இது காயணும். இன்றைக்கி தான் செஞ்சோம், இன்றைக்கி ஒரு நாலு செஞ்சோம். இது கொஞ்சம் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்துடும்.
இங்கே இருக்கு. இங்கே இது கொண்டா இந்த காய்ச்சிருக்கு. இந்த பாரு, இங்கே பாரு, இந்த தெரியுதா?
நாளைக்கு கம்ப்ளீட்டாக காஞ்சிரும். நாளைக்கு வந்து நல்லா காஞ்சிரும். அப்புறம் அதில் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து அந்த மேலே இங்கே வந்து இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் வந்து ஒரு ஈக்கு குச்சி வச்சு இது வந்து எப்படி நான் பின்னுறது ஒரு ஊர்லலாம் பார்த்துருக்கேன். சில கிராமங்களில் வந்து பின்னுவாங்க. அது எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் பின்னி வியாபாரம் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு ஈக்கு குச்சி வச்சு அப்படியே ஒரு மாதிரி மடக்கி விட்டுருவாங்க. ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நல்லா மடக்கி விட்டோன்னா அது நீட்டாக ஆயிரும். அறுபது எழுபது ரூபா அப்படி வந்து விற்பாங்க. இந்த மாதிரி டைமிங்கில் நல்லா சேல்ஸ் ஆகும். இது வந்து விசிறி வந்து ஓலை விசிறி வந்து ரொம்ப நல்லது. அதனால் அந்த ஓலை விசிறியில் நம்ம விசிறும் போதுமே காற்று வந்து கூலிங்காக வரும் நம்ம ஃபேஸுக்கு. அப்புறம் சாதாரண விசிறி விசிறும்போது அந்த அளவுக்கு அந்த பிளாஸ்டிக்லாம் வச்சு விசிறுவோம்ல, அதெல்லாம் விசிறும்போது அந்த அளவுக்கு கூலிங் வந்து ஃபேஸில் கிடைக்காது.
ஸ்பீடா
விசிறாத சும்மா இரு.
நல்லா ஸ்பீடாக இருக்கா?
ஆ ஸ்பீடாக
நான் போய் வீட்டில் வச்சுட்டு சோறை போட்டு இங்கே கொண்டு வந்து சாப்பிட போகிறேன்.
அடிச்சிடுவேன். இங்கெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து காட்டுக்குள்ளெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடாது, போ
சும்மா சும்மா தானே.
சும்மாதான்.
அது வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா சாப்பிடுவோம். என்ன காய் காய்ச்சிருக்கு, இந்த இந்த காய்ச்சிருக்கு, இப்படியே லைனாக.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம் அப்படியே லைவை கட் பண்ணி லைவை கட் பண்ணிவிட்டு உடனே இருங்க வரேன் உங்கள்கிட்ட பதில் சொல்லி.
ஆமாம்.